அனைவருக்கும் Vasan Tailors-இன் அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ 38 inch அளவில் அளவு பிளவுஸ் வச்சு எப்படி ஒரு பிளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 9.5 இன்ட்டு 4 38. இந்த 38 இன்ச்சுங்கிறப்ப 9.5 இன்ச்சு வந்து நம்ம மடித்து போடுறதுக்கும் அந்த 9.5 இன்ச்சில் நம்ம எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு வச்சு 11 இன்ச்சாக இந்த பிளவுஸை வந்து மடித்து போடணும். 11 இன்ச்சு இருக்கிறது போல் இதை ரெண்டாக மடித்து போடணும். இப்போ அளவு சட்டையில் எந்த ஒரு கரெக்ஷனும் இல்லை, நம்ம அதே அளவுலேயே தான் தைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஷோல்டரையும் இப்படி ஒன்றா பிடிச்சிக்கிடணும். ஸ்லீவை இது போல் நம்ம வச்சுக்கிடணும். வச்சுட்டு அடியில் வந்து மடித்து தைக்கிறதுக்காக நம்ம ஒரு 2 இன்ச்சு விட்டுக்கிடலாம். துணியை மடித்து போடையில் 11 இன்ச்சு வச்சு நம்ம மடித்து போட்டிருக்கோம். அது மேலே இப்படி அளவு சட்டையை வச்சுக்கிடுவோம். இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சட்டையில் உள்ள நடுப்பகுதியும் நம்ம போட்டு தைக்கிறதுக்கு உள்ளது ரெண்டும் இப்படி நல்லா ஒன்று போல் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை இப்படி நல்லா ஒன்று போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம வரைய போகிறோம். இப்போ கழுத்துக்காக இந்த இருக்கு பாருங்க, இது போல் நம்ம வைக்கணும். இது போல் வைக்கணும். கழுத்துக்காக 1/4 இன்ச்சு இங்கே தையலுக்காக விட்டுட்டு இது போல் குறிக்கணும். ஷோல்ட்ரு குறிக்கிறதுக்காக 1/2 இன்ச்சு மேலே நம்ம குறிக்கணும். ஷோல்ட்ரு தைக்கிறதுக்காக மேலே 1/2 இன்ச்சு இப்போ குறிக்கணும். கழுத்துக்காக இந்த பக்கம் 1/4 இன்ச்சு குறிக்கணும். ஷோல்டரும் ஸ்லீவும் ஜாயின் பண்ணுற இடத்துல 1/2 இன்ச்சு இருக்கிறது போல் நம்ம குறிக்கணும். குறிச்சிட்டு இப்போ இதை நம்ம இப்படி எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு இதுதான் நம்ம ஸ்லீவோட தையல் பகுதி. இதில் நம்ம ஒரு 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி இப்படி குறிக்கணும். இது போல் நீங்கள் குறிச்சிக்கோங்க. 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி நீங்கள் குறிச்சிக்கோங்க.
அதுக்கடுத்து இதை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல இது போல் கோடு போட்டுக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து சைடில் நம்ம ஜாயிண்ட் கொடுப்போம் பார்த்தீங்களா, அதனோட அளவு இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு இடுப்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வர்ற இடத்த இது போல் இப்படி ரெண்டாக பிடிச்சிக்கோங்க. இடுப்பு பகுதி தைக்கிற இடத்த இப்படி ரெண்டாக பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இதை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இடுப்பு பகுதி உள்ள இடத்த இது போல் வச்சுக்கிட்டு நம்ம இந்த ரெண்டு டாட்டு இடுப்பில் போடுவோம்ல, அந்த ரெண்டு டாட்டுக்காக அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு இப்போ இதை ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கோடு தான் நமக்கு வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கிறதுக்கு உள்ள கோடு. இதை நல்லா கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இடுப்பில் உள்ள அளவை கரெக்டாக இந்த இடத்துல வச்சு நம்ம ரெண்டு டாட் இந்த இடத்துல போடுவோம்ல, அதை கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம ஆம்ஹோல் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் வந்து நம்ம இப்படி ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இப்போ நெக்கு வந்து நம்ம குறிக்க போகிறோம். ரெண்டு ஷோல்டரையும் இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சுட்டு இப்படி முதுகு பகுதியை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதில் வந்து நம்ம ஷோல்டரில் வந்து இந்த ரெண்டாவது கோட்டில் தான் நம்ம தைக்க போகிறோம். மொதல் கோடு வந்து அளவு கோடு, இது வந்து ரெண்டாவது கோட்டில் தைக்க போகிறோம். இப்போ அந்த நம்ம ரெண்டாவது கோட்டில் தான் இந்த தையல் இருக்கிற இடத்துல வச்சு நம்ம கழுத்து வந்து குறிக்க போகிறோம். இது போல் நல்லா இப்படி ஒன்று போல் பிடிச்சி இது போல் குறிச்சிக்கோங்க. இது போல் குறிச்சிட்டு இதை வந்து இப்படி வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது போல் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன அளவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, உடம்போட அளவு வந்து 11 இன்ச்சு வச்சுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து 38 இன்ச்சு அப்படிங்கிறப்ப 38 இன்ச்சுங்கிறப்ப நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து 9.5 இன்ச்சு வச்சா உடம்போட அளவு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு வச்சு 11 வச்சுருக்கோம். ஆம்கோலோட அளவு 6 இன்ச்சு இருக்குது.
கழுத்தோட அகலம் 2.75 இன்ச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தச்சு வரையில உங்களுக்கு 6 இன்ச்சு இருக்கிறாப்புல வரும். அகலம் வந்து 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஷோல்டரோட அகலம் 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. கழுத்தோட உயரம் வந்து தையலுக்கு எல்லாம் சேர்த்து 8.5 இன்ச்சு இருக்கு. நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், பின்கழுத்து 8 இன்ச்சு, முன்கழுத்து 6 இன்ச்சு நார்மலாக உள்ள அளவு. உங்களுக்கு தேவைன்னா கூட குறையா நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ சட்டையோட உயரம் வந்து 17 இன்ச்சு. இப்போ நம்ம எடுத்த அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஆம்கோலில், இதுதான் நம்மளுக்கு ஆம்கோல் அளவு. இதுலேருந்து இப்படி நேர கழுத்து ஆம்கோல் துணியும் கழுத்து துணியும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த இருக்குது ஸ்லீவ், இந்த இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த அளவை இப்படி வச்சு பாருங்கள். இப்படி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து தையலுக்கு எல்லாம் சேர்த்து வரையில் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், நம்ம டேப்பே எடுக்காம தானே அளந்து அளவு பிளவுஸ் வச்சு தானே அளந்தோம். இந்த இருக்க பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்கா? இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு தையல் வரையில் இது எல்லாமே சேர்ந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். கழுத்தோட அகலம் 2.75 வச்சுக்கோங்க. அப்போ தான் தச்சு வரையில் உங்களுக்கு 6 இன்ச்சு இருக்கிறது போல் வரும். இப்போ பின்பகுதி வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ண பிறகு நம்ம எந்தெந்த இடத்துல தையல் வரப்போதோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம நாச் போட்டு வச்சுக்கிடணும். இதெல்லாம் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம முன்னாடி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ முன்னாடி கட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஏற்கனவே இந்த போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த அளவுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 3 இன்ச்சு இருக்கிறது போல் இப்படி மடித்து போடணும். இப்படி மடித்து போடையில் நம்ம ஸ்லீவை ஒரு பார்வை பார்த்துக்கிடணும். ஏன்னா நம்ம வச்சிருக்கிற துணி வந்து ஸ்லீவுக்கு பத்துமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸ்லீவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஒரு கோடு போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸ்லீவுக்கு வந்து இந்த தையலுக்கு எல்லாம் சேர்த்து இந்த அளவு வேண்டி இருக்குது. நான் வந்து அதை கனெக்ட் பண்ணி இப்போ மடித்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் கட் பண்ணுறதுக்கு இதை இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இது போல் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே நீங்கள் கிராஸ் பீஸ் போட்டு கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நல்லா இருக்கும். இல்லை இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து இந்த இடமெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது, நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சாலும் இன்னொரு மெத்தட் இருக்குது. நான் அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து இந்த நல்லா இப்படி முக்கோணம் வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒன்றும் சிரமமே கிடையாது. நம்ம ஷோல்ட்ரு குறிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலே ஒரு கோடு போடுங்க. ஆம்கோல் வந்து இப்படியே கோடு போட்டுக்கோங்க. போட்டு ஆம்கோல்லேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வாரது போல் இப்படி குறிச்சிக்கோங்க. ஆம்கோல்லேருந்து இப்படி இந்த இருக்கு, இதுதான் நம்மளுக்கு வந்து பேக்கில் உள்ள துணி. அதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு வர்றது போல் இந்த கோடை போட்டுக்கோங்க. இது போல் போட்டுட்டு இந்த கழுத்து பகுதியில் வந்து முன்கழுத்து குறிக்க போகிறோம். இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கோங்க. பின்கழுத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு இப்படி மடிச்சுக்கோங்க. பின்கழுத்து பின்னாடி உள்ள முதுகு பகுதி இருக்குல்ல, அதில் ஒரு 1/4 இன்ச்சு இப்படி மடிச்சுட்டு அதுலேருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்படி கோடு போட்டு அந்த கோடை வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த ஸ்கேல்ல இருந்து இதே இந்த டைரக்ஷன்லேயே வச்சு நீங்கள் இப்படி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முன்கழுத்து குறிக்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு இந்த துணி தேவையில்லை, இதை நம்ம இப்படி எடுத்துருவோம். இதில் இதை எடுத்துட்டு இப்போ நம்ம முன்கழுத்து குறிக்க போகிறோம். முன்கழுத்து குறிக்கிறப்ப இந்த ரெண்டாவது கோடு இருக்குது பார்த்தீங்களா, அது தையலுக்காக நம்ம விட்டுருக்கோம்ல, அந்த ரெண்டாவது கோட்டில் இருந்து நம்ம வச்சு முன்கழுத்து வரைய போகிறோம். கழுத்து வந்து நிதானமாக பார்த்து வரைங்க. ரொம்ப பெருசாக வரைஞ்சி பெருசாக கட் பண்ணிடாதீங்க, வேஸ்ட்டாக போயிடும் பிறகு. என்ன ஒரு டாட் போட்டு நீங்கள் போடுறாப்புல இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக வெட்டிட்டீங்கன்னா கரெக்டாக செஞ்சிருவீங்க. இந்த ரெண்டாவது கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இந்த தையல் இருக்குது. இதுதான் உங்களுக்கு தையல் இருக்கிற இடம். அந்த தையல் இருக்கிற இடத்தையும் இந்த கோடையும் கரெக்டாக வைக்கணும். வச்சுட்டு நம்ம இது போல் குறிக்கணும். இது போல் குறித்து நீங்கள் இதுலேயே இப்படியே நீங்கள் இந்த இருக்கு பாருங்க, இதுலேருந்தே நீங்கள் இப்படியே நீங்கள் வரைஞ்சி கூட கொண்டு வந்துக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இதுவே நல்லா வளைவாக அழகாக இருக்குன்னா நீங்கள் இதிலே கூட வரைஞ்சி கொண்டு வந்துக்கோங்க. நான் டைரெக்டாக வரைகிறேன்.
முன்கழுத்து இப்படி வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வீப்பட்டி கொக்கிப்பட்டி வைக்கிறது தைக்க போகிறோம். இப்போ எப்பயுமே நான் சொல்கிறது தான், வீப்பட்டி கொக்கிப்பட்டி நீங்கள் வைக்கிறப்ப உங்களுக்கு இது கழுத்து தைக்கணும். இந்த இடத்துல ஒரு சின்ன டாட் வரும் பார்த்தீங்களா? கப் சைஸுக்கு அண்டி மொதல் டாட் போட்டுட்டு இது ரெண்டாவது டாட் வரும்ல, இந்த ரெண்டாவது டாட் போடணும். இந்த பட்டி வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மூணுக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வர்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இதில் உள்ள அளவு வந்து கரெக்டாக 3.75 இருக்குது. இதில் உள்ள அளவு 3.75 இருக்குது. நீங்கள் 4.75 வச்சுக்கோங்க. நீங்கள் துணியில் வந்து 4.75 வச்சுக்கோங்க. இப்போ கப் சைஸ் வந்து இது போல் பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரையும் கப்பையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த இருக்குது. பிடிச்சிட்டு இந்த ரெண்டாவது கோட்டில் முதல்ல வச்சுக்கிட்டு ரொம்ப இழுக்கக்கூடாது, அப்படியே லேசாக இப்படி வச்சு இது போல் வச்சு இப்படி போட்டுக்கோங்க. தையலுக்காக கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு வச்சு நான் போட்டிருக்கேன். இந்த இருக்குது ஷோல்டருக்காண்டி இது ஷோல்டரில் ரெண்டாவது கோட்டில் இருந்து வச்சு இது போல் இப்படி மெதுவாக, ரொம்ப இழுத்துறக்கூடாது, ரொம்ப பெரிய கப்பாக போயிடும். இழுக்காமல் லேசாக இப்படி வச்சு இப்படி வரையணும். அதுக்கடுத்து இப்படி உள்பகுதி எடுத்துக்கோங்க. உள்பகுதி எடுத்துட்டு இந்த இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம ஆம்கோலுக்குள்ள கோடு. இதுதான் நம்மளுக்கு தையல் இந்த வந்திருக்கு. இதுதான் தையலுக்காக உள்ள கோடு. தையல் இந்த வந்திருக்கு. இதை இப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து இது வந்து பட்டி இந்த இருக்கு. இதுதான் ஒரிஜினல் தையல், பட்டிக்காண்டி போட்ட தையல். அதுலேருந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு இறக்கி இப்படி குறிக்கணும். இந்த பட்டிக்காக போட்ட தையல்லேருந்து இறக்கி அரை இன்ச்சு குறிக்கணும். இந்த ஆம்கோலில் வந்து நம்ம போட்ட ஆம்கோல் வரைஞ்சது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்லீவை ஜாயிண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஆம்கோலில் கொண்டு வந்து அதுக்காக அந்த தையலுக்காக உள்ள இடத்த நீங்கள் அப்படியே விட்டுக்கோங்க. இந்த விட்டுருக்கேன் பாருங்கள், இந்த இருக்குது. இது வந்து ஓவர்லாக் போட்டிருக்கனால உங்களுக்கு நல்லா தெரியும். அதுலேருந்து அப்படி இறக்கி அரை இன்ச்சு விட்டுருக்கேன். அதே போல் பட்டி இந்த இடத்துல ஜாயின் பண்ணுற இடத்துல அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு கனெக்ட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த 1/4 இன்ச்சு கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த மூணையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணுவோம்.
இப்போ இதில் நம்ம எதுக்கு எதுக்கு என்னென்ன அளவுகள் எடுத்தோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ கப் சைஸ் வந்து தையலுக்கு எல்லாமே சேர்த்து கரெக்டாக 13 இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு 13.5 வேணும்னாலும் நீங்கள் 13.5 வச்சுக்கோங்க. இது 13 இன்ச்சு இருக்குது. கழுத்தோட உயரம் வந்து தச்சு எல்லாம் வரையில கரெக்டாக 6 இன்ச்சு வரும். தையலுக்கு எல்லாம் சேர்த்து இப்போ வந்து நம்ம விட்ட அளவு வந்து கரெக்டாக 5.75 இருக்குது. தச்சு வரையில கரெக்டாக முன்கழுத்து 6 இன்ச்சு வரும். அதுக்கடுத்து ஆம்கோல் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் அதில் குறிச்சதை. இப்போ நம்மளுக்கு இந்த பகுதி வந்து கரெக்டாக எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வச்சு நான் உங்களை போட சொன்னேன். சட்டையில் இருக்கிறத விட எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வச்சு போட சொன்னேன். கப் சைஸ் 13 இன்ச்சு இருக்குது. இந்த சைடு வந்து கரெக்டாக 6 இன்ச்சு இருக்குது. சைடு வந்து கரெக்டாக 6 இன்ச்சு இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பின்னாடி உள்ள பகுதியை இது போல் வச்சுக்கோங்க. இந்த சைடில் வச்சு இதில் போட்டிருக்கிற மாதிரி இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நான் ஆம்கோலும் நம்ம ஸ்லீவும் ஜாயின் பண்ணி வர்றப்ப நம்மளுக்கு ஆம்கோலோட அளவு. இதை இப்படி கட் பண்ணி நாச் போட்டுக்கோங்க. இதில் இருந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு இருக்கிறாப்புல குழிபாகம் நம்ம கட் பண்ணணும். இது போல் நம்ம குழிபாகம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வேலை இல்லை, எடுத்து வச்சுருவோம். இதுக்கடுத்து நம்ம ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிடுவோம். ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுக்கு இதை வந்து 4ஆக போட்டுக்கோங்க. இதை 2ஆக ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரபாகம் இருக்குல்ல, இதை வந்து இப்படி 2ஆக போட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே 4ஆக போட்டுக்கலாம். இது போல் போட்டுட்டு இது மாதிரி வச்சுக்கோங்க.
இது வந்து நம்மளுக்கு வந்து சேலையில் உள்ள சட்டைனால அப்படியே தச்சு நம்ம திருப்பிக்கிடலாம். அதனால இந்த இடத்துல வந்து அரை இன்ச்சு இருக்கிறாப்புல விட்டுக்கோங்க. மேலே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விடுறோம். இதை இது போல் வச்சுக்கோங்க. இதுதான் ஸ்லீவு. இந்த இருக்குது, ஒன்றுமே சிரமம் இல்லை. இந்த இடத்துல அரை இன்ச்சு இருக்கிறது போல் வச்சுக்கோங்க. இதை இப்படி வச்சுட்டு இந்த இருக்கு பாருங்க, இதுதான் ஸ்லீவோட தையல். நம்ம அதை விட அரை இன்ச்சு மேலே ஏற்றி இப்படி குறிச்சிக்கலாம். இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி குறிச்சிக்கலாம். இப்போ இதை அப்படி எடுத்துட்டு இதை ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதுதான் ஸ்லீவோட அளவு. இந்த பகுதியில் இதை வந்து இப்படி வச்சு வரையணும். இது போல் வரைஞ்சிட்டு இதுதான் நம்மளுக்கு தையலுக்காக உள்ள கோடு. இதுதான் நம்மளுக்கு சட்டையில் உள்ள அளவு. நம்ம இதில் இருந்து 1.5 இன்ச்சு வைக்கணும். இதிலிருந்து 1.5 இன்ச்சு இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல, ஏன்னா நம்ம சட்டையில் வந்து 1.5 இன்ச்சு வச்சு தானே நம்ம கட் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து இங்கேயும் 1.5 இன்ச்சு வைக்கிறப்ப நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கிடுவோம். இதுதான் நம்மளுக்கு ஆம்ஹோலோட அளவு. இப்படி நாச் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 பீஸை அப்படி எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு இதில் நடுவில் ஒரு நாச் போட்டுக்கிடணும். சென்ட்ரு பகுதியில் ஒரு நாச் போட்டுக்கிடுவோம். இதை இது போல் இப்படி வரைஞ்சிக்கிடலாம். இது போல் வரைஞ்சிட்டு இதை ரெண்டு துணியை மட்டும் எடுத்து இதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வரையில் இது மீன் வடிவத்தில் வந்துடும், நமக்கு அழகாக இருக்கும். கொஞ்சம் அப்படி கட் பண்ணிக்கிட்டே இருங்க, கை வந்துடும். இது போல் வரும். இப்போ இதை கட் பண்ணிடலாம். இதை இப்போ எடுத்துருவோம். ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. ஸ்லீவ் இருக்கட்டும். இப்போ பட்டி கட் பண்ண போகிறோம். இப்போ பட்டி கட் பண்ணுறப்ப இது போல் நம்ம அளவு இப்படி வச்சுக்கிடணும். வச்சுட்டு இது போல் எடுத்துக்கிடணும். இந்த அளவு இப்படி எடுத்துக்கிடணும். காலிஞ்சி விடணும்னா காலிஞ்சி விட்டுக்கோங்க, அரை இன்ச்சு விடணும்னா அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ விடுறீங்களோ அதை அப்படியே தைக்கணும், அவ்வளோதான். நடுப்பகுதியில் கீழே தையலுக்காக விட்டுருக்கேன், மேலே தையலுக்காக விட்டுருக்கேன். லாஸ்ட்டாக இந்த இருக்க இப்படி விட்டுட்டேன். இப்போ இதை மூணையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ சில சட்டையில் கொஞ்சம் வந்து அமைப்பாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு கைவாகு நல்லா வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா வளைச்சி நல்லா அழகாக போட்டுக்கோங்க. சட்டையில் இருக்கிறது போல் இது பண்ண வேண்டாம். கொஞ்சம் நல்லா வளைச்சி நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஸ்டைலில் நல்லா கட் பண்ணி தைங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு நாச் போட்டுக்கலாம். இப்போ இதுதான் நம்மளுக்கு வி பட்டி கொக்கி பட்டி வைக்கிற இடம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். 38 இன்ச்சு அளவில் அளவு சட்டையை வச்சு எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.